ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் சனிக்கிழமை நடக்கக்கூடிய வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ மாடுங்க பார்த்திங்கன்னா நிறைய வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போய் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். நாட்டு மாடுங்க. ஸோ இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். ஆறு பல். ஸோ வாங்கிட்டாங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஈத்துங்க. ஸோ ரெண்டு லிட்ரு பால் சொல்லியிருக்காங்க. நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம திருப்பத்தூர் சைடில் தாங்க போகுது மாடு. பார்த்தீங்கன்னா காமராஜபுரம். ஸோ நம்ம கலந்திரா சைடு போகுது மாடு. ஸோ நல்லா சென மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கறவை கண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் சைடு போதுங்க மாடுங்கள்லாம். சிங்காரப்பேட்டை சைடு போதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. எத்தனை வாங்கிக்கிறேண்ணா நைனா?
மாடா இருபது மாடு.
ஆ இருபது மாடு. ஓகே, ரேட்டு எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ரேட்டு கம்மி தான், சீப் ரேட்டு.
ஆ Cheap rate. ஓகேங்க. நீங்கள் அப்படியே எந்த ஊர்?
இது பார், நாங்கள் ஊத்தங்கரை ஒன்றியம் மிட்டப்பள்ளி.
ஒன்றி. ரேட்டெல்லாம் கம்மியாக போதா?
ஆமாம், இது பார் பாஞ்சாயிரம்
ஸோ இதில் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாங்கியிருக்காங்க.
பாரு, பாஞ்சாயிரம்.
இதெல்லாம் கறவை மாடுங்க. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் எந்த ஊர் மாடு இது?
ஊர் பேர் சொல்கிறான் சொல்கிறான் ஊர் பேரா மிட்டப்பள்ளி சொல்கிறான் பாபு.
மிட்டப்பள்ளி.
ஊத்தங்கரை.
மீட்டப்பள்ளி. Okay okay. பல்லுண்ணா?
பல்லு சரியாகுது.
பல்லு சரியாக இருக்கு. ரெண்டு செனை இருக்கா எப்படிண்ணா? செனை இல்லை. ஸோ செனை இல்லைங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிருக்கு. இது ஊத்தங்கரை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி வாணியம்பாடிக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ம் தொண்ணூறாயிரம் சொல்லுங்க.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? தொண்ணூறு. ஸோ பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. இல்லைங்க பாருங்க, திருப்பதி அண்ணாந்துங்க. ஸோ ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ வியாபாரம் பேசின்னு இருக்காங்க பாருங்கள்.
நான் உங்ககிட்ட அப்படி பேச மாட்டேன்.
அவன் துடிச்சு வர எவ்வளோ சொன்னேன்? ஆ, ஆ. யாரு அவனா? அவன் சொன்னதுக்கெல்லாம் நான் அவர்கிட்ட கேளுங்க. அவன் சொன்னான் அதுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். கேட்டு ஒரு வாரம் தாட்டி பிடிச்சி அப்படின்னு. ஆ இல்லை இல்லை, அங்கே பொறுத்து தொழுது சொல்லி தான் வச்சுக்கயா, உன் கால் அடிக்கல தூணு நான் சொல்றதுக்கு நான் இருக்கு ஏன்னு கேட்கறேன். பணம்ன்றது ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியா கூட கேளு, அது அப்பாற்பட்ட விஷயம். அவன் பொறுத்து பொறுத்துக்கு இது பொறுத்து பொறுத்து கே- இது பொறுத்து கேட்டுதான் நான் அது நீ சொல்றதுக்கு நான் ஏற்கிறேன்.
கிளம்புண்ணா. ஸோ ஒரு பொட்டை மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், நாட்டு மாடு. ஸோ நல்லா பொடை கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு மேற்குத்தியில் ஒரு பொட்டை மாடு, அப்படியே நாட்டு இனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடுங்க. ஸோ நல்லா பெரிய மாடு பாருங்கள். ஸோ ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள், நல்லா மயிலையில் இருக்குது. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள் மாடுங்க. ஸோ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உடம்புங்க. அண்ணா எந்த ஊர்ண்ணா மாடு இது? எந்த ஊர் மாடு?
இது மாடா?
ஆ
மாடு அறுபது.
அரூர்.
ஆமாம்,
பல்லுண்ணா
பல்லெல்லாம் எல்லாம் இதாகிடுச்சு.
சரியாயிடுச்சு. வண்டி மாடே ஏறு மாடா?
ஏறு மாடு.
ஏறு மாடு இல்லை, ஏறு மாடுங்க. ஸோ அரூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா சரிப்பல்லு ஆயிருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி? எவ்வளோ சொல்லி?
ஒன்றரை சொல்லியிருக்கு.
ஒன்றரை. ஸோ ஒன்றரை லட்சம் சொல்லியிருக்காங்க மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மயிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை ஒரு ஜோடி அழகாக இருக்குங்க. ஜி இது எந்த ஒரு மாடு? எந்த ஒரு மாடு இது? ஆம்பூர். பல்லுண்ணா? பல்லு பல்லு
பல்லு எல்லாம் இது நாலு
ஒரு நாலு பல்லு ஒன்று
ஒன்று, இது வந்து அஞ்சு, இது நாலு.
ஆறு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இன்னும் இன்னும் சொல்ல.
இன்னும் இல்லை சார். இல்லை ஆம்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன்று நாலு பல்லு ஒன்று, ஸோ ஒன்று ஆறு பல்லுங்க. இதான். ஸோ ஆம்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் ரேட் எதுவும் சொல்லலை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடுங்க பாருங்கள். இந்த வாரம் ஒரு பத்து ஜோடிக்கு மேலே இருக்குது. ஸோ நல்லா மயிலையில் இந்த சைடு இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா பெரிய பெரிய மாடுங்க, நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாடுங்க.
அதில் பல்லில் சரி பல்லு தானா? பல்லு சரி பல்லு ஆன மாடு தானே? அதெல்லாம் பல்லெல்லாம் சரி பல்லு ஆன மாடுங்க. ஸோ ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து, ஸோ அப்படியே ஒன்றரை, ஸோ அப்படி விலை போகுது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மயிலில் பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள் வண்டி மாடு. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள் வண்டி மாடு. ஸோ நிறைய வண்டி மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ நல்லா அழகாக இருக்குது. நைனா எந்த ஊர் நைனா மாடு இது?
கிறிஸ்துமங்கலம்.
கிரிசமுத்திரம். பல்லு பல்லு பல்லு
ஆ பல்லு எதுன்னு பேசுறா? சரியாக
சரியா இருக்கு. வண்டி மாடு தானே?
ஆ வண்டி
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நைனா?
ஒரு லட்சத்தி நாற்பது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லிடுறோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி மாடு. ஸோ கிரிசமுத்திரம் ஆ அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடு இருக்கிறது அவங்க தானா?
அது
இது மட்டும். ஸோ இதெல்லாம் ஆந்திரா மாடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ மயில கலையரில் இந்த சைடு ஃபுல்லாகவே நிற்கிது பாருங்கள் வண்டி மாடுங்க. நல்லா பயங்கரமாக இருக்குது. ஸோ நிறைய மாடுங்க இந்த வாரம் வண்டி மாடுங்க வந்திருக்கு. ஆனால் வியாபாரம் கம்மின்றதுனால மாடுங்க அப்படியே நின்று இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த சைடு அந்த சைடெல்லாம் இருக்குது பாருங்கள் வண்டி மாடுங்க. சில இதெல்லாம் சேம் மாடுங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டுருக்கு. ஸோ நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கன்று இப்போ தான் அங்கே போட்டிருக்கு கொஞ்சம் முன்னாடி. ஆனால் எந்த ஊர் மாடு இது?
ஆ இது அணைக்கட்டு மாடுங்க.
எந்த ஊர் மாடு? அணைக்கட்டு.
ஆ பல்லு ஆறு பல்லு.
ஓகே. பல்லுண்ணா? ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
கன்று எப்போண்ணா போட்டிருக்கு?
இப்போ வெடிகாலம் அஞ்சு நாலு மூணு மணிக்கு போட்டது.
மூணு மணிக்கு.
ஆ ரெண்டு வேளை பாஞ்சு லிட்டர் வரும்.
பால் எத்தனை லிட்டர் வரும்? பாஞ்சு லிட்டர். எத்தனை ஈத்துனா இது?
இது ரெண்டாவது இது.
ரெண்டாவது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கன்று மாடு?
ஆ
கன்று மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
எழுபத்தஞ்சு. இல்லை கன்று மாடு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளையும் சேர்த்து பதினஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு காலில் தாங்க போட்டிருக்கு. என்னண்ணா கன்று? பொட்டக்கண்ணா?
போட்டக்கண்ணு.
பொட்டக்கன்று. ஸோ இங்கே காரி கலரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சிம் மாடு இதுவும். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆ எந்த ஊர் மாடு இது? திருப்பத்தூர். ஆ எந்த ஊர் மாடு இது?
திருப்பத்தூர் தான் மாடு.
திருப்பத்தூர். ஓகே. சென மாடாண்ணா?
சன மாடு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் போடும்.
எத்தனை மாதம் அப்படியே சொல்லுங்கள். ஓகே. அப்படியே எத்தனாவது ஈத்து அப்படி சொல்லிடுங்க.
ம்
எத்தனாவது கன்று போட்டு போதுன்னு சொல்லுங்கள்.
ரெண்டாவது கன்று ஒன்று, மூணாவது கன்று ஒன்று.
ரெண்டாவது கன்று, மூணாவது கன்று. பல்லு சரி பல்லு ஆயிடுச்சுல.
சொல்லு சார்.
எத்தனை லிட்டர்ண்ணா வருது பால்?
பால் இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கிற மாடு ரெண்டும்.
புரியல.
இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கிற மாடு.
ரெண்டு சேர்ந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி? எழுபத்தி ஏழா? ஸோ ஒரு எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க நம்ம திருப்பத்தூர் மாடு. நல்லா சீம் மாடுங்க. ஸோ ஒன்று ரெண்டாவது கன்று, ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா மூணாவது கன்று. ஆமாம். இல்லை இங்கே ஒன்று சிந்து மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம எந்த ஊர் சொன்னீங்க? பேரணம்பட்டு. ஸோ இல்லை பேரணம்பட்டு சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் நல்லா செவலை கலரில் இருக்குது. பல்லு தெரியுமா? பல்லு பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எழுபதாயிரம் சார்.
எழுபதாயிரம். செனை அப்படியே எத்தனை மாதம் இருக்குது?
செனை வந்து ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். எத்தனாவது ஈத்து அப்படி சொல்லுங்கள்.
மூணாவது
மூணாவது ஈத்து. பால்
பால் வந்து ஒரு நாலு கொடுக்கும்.
நாலு. ஸோ எழுபது ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பேரணம்பட்டு சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எழுபதாயிரம் வேலை சொல்லியிருக்காங்க. இல்லை சென மாடு ஒன்று பாருங்கள், இங்கே வியாபாரம் பேசின்னு இருக்காங்க.
நான் கொடுத்தாதான்
ஸோ நல்லா செவலம் நேரத்தில் இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் வீட்டிலே பார்த்தீங்கன்னா அழகாக வளர்த்துருக்காங்க.
ஏ வாங்க துட்டு.
மாடு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ வேறு மாதிரி சூப்பராக வியாபாரம் பேசின்னு இருக்காங்க பாருங்க.
பாரு தாத்தா வீடுப்பா. ஏய் தாத்தா வீடு, தாத்தா வீடு, தாத்தா பாரு. ஆ மூஞ்ச காட்டு.
சொல்லு தள்ளு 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 தள்ளு, விட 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 விட.
ஆ
தாத்தா சின்ன பிள்ளை
ஏய் தாத்தா மூஞ்ச மட்டும் காட்டு, காட்டு மூஞ்ச. உன்னை தமிழ்நாடே பார்க்கும்.
சிரியா சின்ன பிள்ளையா லவ் பண்றான்னு சிரிச்சு காட்டியாங்க.
ஆ ஆ தாத்தா கிட்ட மாடு வேணா சாதாரண பண்ண குடியா, கவர் குடியா,
ஆமாண்ணா.
சொல்லுது குடியான்ற லாபம்னு சொல்லு. என்னய்யா ஏய் போயாங்க
சீமாடா என்னண்ணா மாடு?
கடை சொல்லிட்டானா
சிந்து மாடா? ஜெர்சிங்க.
நாட்டு மாடியா வாயா கிராஸ்.
சிந்து எல்லாம் நாட்டு கிராஸுங்க. செனை. ஸோ கண்ணு போடுற நாளுங்க. சில இங்கேயும் கறவை மாடு சீம் மாடு ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ கண்ணும் மாடுமே கொண்டு வந்திருக்காங்க.
நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சீம் மாடுங்க. கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது எந்த ஊர் மாடு?
ஜோலார்.
ஜோலார்பேட்டை. பல்லுண்ணா?
பல்லு சரியாகுது.
சரியா பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா கண்ணு மாடு? ஐம்பதாயிரம். பால் எத்தனை லிட்டர் வருது?
பத்து லிட்டர் பால் இருக்கு.
பத்து லிட்ரு. எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. ஸோ ஜோலார்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஈத்து. ஸோ ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும். ஸோ இதுவும் ஜோலார்பேட்டிலேருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சீம் மாடு. ஸோ நல்லா காரி கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது பல்லு எப்படின்னா?
பல்லு சரியாக்குது. அது கூட அது அது இப்போ போட ஒரு பாஞ்சு இருபது நாள் இருக்கும்.
இது பல்லு சரியாக. இது எத்தனை மாதம் செனையாக இருக்கும்? இருபது நாள் இருக்கும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
எழுபத்தஞ்சு. இது எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாவது இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. சரி, ரெண்டாவது ஈத்துங்க. ஸோ இது எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கன்று போடுற ஸ்டேஜ். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க. ஸோ நல்லா அருமையான கிடாரிங்க. இதெல்லாம் புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
ಹೋಗಿ ನೋಡಿ, ಒಂದು ಐನೂರು ರೂಪಾಯಿ ಇಲ್ಲಿಂದ
ஸோ இங்கே நல்லா ஒரு மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாலு கிடாரி இருக்குது பாருங்கள். நல்லா
என்ன தல?
இன்னும் ஸோ இங்கேயும் ஒரு நாலு ஸோ ஒரு ஒரு வருஷத்துக்கு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே இதெல்லாம் ஹெச்எஃப் குட்டி, சீமை குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத குட்டிங்க. ஆனால் இது எத்தனை வருஷம் குட்டி தெரியுமா? எத்தனை வருஷம் குட்டி இதுங்கெல்லாம்?
இதெல்லாமா ஆனால் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு குட்டி. இது எவ்வளோ சொல்லிக்கிறீங்க? ஒன்று ஒன்று எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
ஒன்று இருபத்தஞ்சி இருபது.
இருபத்தஞ்சி இருபது. ஸோ ஒரு கன்று பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குட்டிங்க. ஸோ இதெல்லாம் நல்லா காரி கலரில் பார்த்தீங்கன்னா கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சென மாடுங்க.
நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. ஆ எந்த மாடு இது?
குந்தாணி மேடம்.
கொந்தாரு பல்லுண்ணா?
பால் சரியாடி.
பல்லு சரியா இல்லை. செனா எத்தனை மாதம்ண்ணா?
இன்னும் பத்து நாளுக்கு.
பத்து நாளில் கண்ணு போட்டுருங்க. எத்தனை ஈத்துண்ணா?
நாலாவது.
நாலாவது. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
ஒன்று சொல்லிக்குது.
ஒன்று. ஸோ ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாவது ஈத்து. ஸோ இன்னும் ஒரு பத்து நாளில் கண்ணு போட்டுருங்க. ஸோ இதெல்லாம் பாய்ச்சல் மாடுங்க. சொல்லணும்னா காரி கலரில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தரமான மாடுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலே வியாபாரம் முடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கிடாரிங்க. ஸோ நாட்டு கிடாரிங்க. ஸோ அப்படியே ஒயிட்டு போட அப்படியே செவலை பொடியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குஸ்லாப்பட்டு சைட்லேருந்தே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி பல்லு போட்டுக்குதா? இதா ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
குஸ்லாப்பட்டு தானா?
பஸ்லி
பசிலி குட்டியா? சில பசிலி குட்டிங்க. ஸோ ரெண்டும் ஒரே மாதிரி வர்றதுனால மாற்றி சொல்லிட்டோம். சில பசிலி குட்டை. ஸோ ரெண்டு பல்லில் எடுத்து கிடாரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், நாட்டு கிடாரி. என்ன சொல்லிக்குது? எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்கிறேன்.
ஐம்பத்தஞ்சு. எவ்வளோ கேட்குறாங்க?
ஐம்பது வரையும் கேட்குறேன்.
ஐம்பது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு புடைங்க. ஸோ செவலை கலரில் ஒன்று காளை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு மாடுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வியாபாரமே பார்த்தீங்கன்னா சுமாராக தாங்க இருக்குது. ஸோ அப்படியே மாடுங்கள்லாம் நின்று இருக்குது பாருங்கள், வியாபாரம் இல்லாமல். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் பார்த்தீங்கன்னா வியாபாரமே இல்லைங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவலூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு மாடுங்க. இதெல்லாம் ஹெச்எஃப்ங்க. ஸோ நல்லா தரமான ஹெச்எஃப். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே அந்த சைடும் ஒன்று இருக்குது. ஸோ நாலு காம்புங்க, நல்லா பெரிய ஹெச்எஃப் மாடு. அதெல்லாம் ஃபஸ்ட்லேயே வியாபாரம் முடிச்சிருக்காங்க பாருங்கள்.
ஹேய். ஸோ இங்கே ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீம் மாடுங்க. ஸோ கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ மாடு பார்த்தீங்கன்னா சின்ன மாடு. ஸோ நல்லா காரி மாடுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், காரி கலரில். நைனா எந்த ஊர் நைனா?
வெங்கலாபுரம்.
மேலாபுரம். பல்லு நைனா? பல்லு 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 சரி.
பல்லு சரி ஆயிடுச்சு.
எத்தனாவது கண்டு இது?
மூணாவது கன்று பதிமூணு லிட்டர் வருது.
மூணாவது கண்டு. பால் எத்தனை லிட்டர் வருது? பதிமூணு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு?
அறுபது ரூபா சொல்லிக்கிறேன்.
அறுபது. எவ்வளோ கேட்குறாங்க?
ஐம்பது ரூபா விட்டு கேட்குறாங்க.
ஐம்பது ரூபா விட்டு. வியாபாரம் எப்படி நைனா இருக்கு?
வியாபாரி தான்.
கம்மியே கொஞ்சம் கம்மியாக தான், கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இன்றைக்கி வியாபாரம் டவுன். தீபாவளி சீசனில் ரொம்ப கம்மி.
எந்த ஊர்ண்ணா?
சொல்லு வெங்கலாபுரம் சொல்லிட்டேனே.
வெங்கலாபுரம். இதெல்லாம் வெங்கலாபுரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க, ஐம்பதை விட்டு கேட்டுன்னு இருக்காங்க மாடு. ஸோ மூணாவது ஈத்து. சில இங்கே ஒரு சென மாடு ஒன்று வியாபாரம் பேசின்னு இருக்காங்க பாருங்கள், சீம் மாடு. ஸோ நல்லா தரமாக இருக்குது இந்த சென மாடு. இதெல்லாம் வியாபாரம் பேசின்னு இருக்காங்க.
என்ன வளர்க்கணும்னா ஒரு இருபது நாள் வளர்த்தா தொட்டி போட்டா என்ன? ஆமா ஆமா ஆமா. என்ன என்ன ஐம்பது மூட்டை போட்டுருவியா? என்ன ஒரு மூட்டை சாப்பிட்டு போகுது, சாப்பிட்டோம். ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ண போற. என்னன்னா தொழில் தெரியாத மாதிரி பேசினுக்கிறீங்களா?
ஸோ மாடு.
என்னண்ணா இது? தொட்டி போட்டு தொட்டி போட்ட மாடு வரும். நாம் சாப்பிட்றதே வேஸ்ட்டு.
அண்ணா எந்த ஊர் மாடு இது?
சொல்லுங்க.
எந்த ஊர் மாடு?
இது வாங்க அணைக்கட்டு.
ஆ அணைக்கட்டு. எத்தனை மாதம் செனைண்ணா?
இது எட்டு முடி போதுங்க.
எட்டு முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஈத்தா?
ஃபஸ்ட்டு நாலு பல்லு.
ஃபஸ்ட்டு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டோம்.
எழுபத்தஞ்சு. எல்லாம் ஹெச்எஃப் பாருங்கள், நல்லா சென மாடு. ஸோ ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா அழகாக இருக்குது. ஸோ அப்படியே எந்த ஊர்னு கேட்டு பார்ப்போம். அண்ணா எந்த ஊர்ண்ணா மாடு இது?
ஈச்சம்பட்டினம்.
ஈச்சம்பாட்டு. ஓகே. பல்லுண்ணா?
கடை முளைப்பு
கடை போட்டிருக்கு. எத்தனை மாதம் செனை இருக்குண்ணா?
ஒரு பத்து நாள் போடும்.
பத்து நாள் கணக்கு. எத்தனை ஈத்து?
ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஒரு ஹெச்எஃப்?
ஒன்று பத்து.
ஒன்று பத்து. ஸோ ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. கண்ணு போடுற ஸ்டேஜு. நல்லா இருக்கும். ஈச்சம்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா பெரிய ஹெச்எஃப்ங்க.
ஸோ மூணு வளர்ப்பு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதில் சீமை குட்டிங்க. ஆனால் சீமை குட்டிங்க தானே அது?
ஆ ஆ
சீமை கன்று சொல்ல சீமை கண்ணுங்க. ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாம் வாங்கிதான் அவனுக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை கண்டுங்க. ஸோ புதுப்பேட்டிலேருந்து வார வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வாணியம்பாடிக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த வாரம் ஒரு மூணு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா இது?
இது ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம்.
ஏழு மாதம் கன்று. எவ்வளோ கன்று? ஒரு கன்று எவ்வளோ சொல்லியிருக்கு?
பதிமூணு பதிமூணு சொல்கிறேன்.
பதிமூணு. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு கண்டுங்க. ஸோ ஒரு கன்று பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப் கன்றுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை கண்டுங்க தான். ஸோ வியாபாரம் கம்மின்றதுனால மா கண்ணுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வளர்ப்பு கன்று குட்டிங்க. ஏன்னா புதுப்பேட்டை தான் நம்ம இது மாடு புதுப்பேட்டை. இது எத்தனை மாதம் கன்றுண்ணா? எத்தனை மாதம் கன்றுங்க? தெரில அவருக்கு சரியாக தெரியலங்க. ஸோ எத்தனை மாதம் கன்று எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்று இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மலை மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாடு பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ பக்கத்துலேயே அப்படியே பார்த்தீங்கன்னா சீமாடு ஒன்று வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செவலை கலரில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜவாதி மலை மாடுங்க. நல்லா காங்காய மாடுங்க. நல்லா பெரிய மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று சிங்கிளாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா மயிலில். ஸோ நல்லா கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கொம்புங்க. அதனால் பார்க்கறதே நல்லா சரியாக இருக்குது. சில பாய் தான் கொண்டு வந்திருக்காரு. ஆனால் எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
ஆ
எந்த ஊர் மாடு?
மெட்ராஸ்
மெட்ராஸ். ஓகே. பல்லு
டிவி முசபாங்க, டிவி முசபாங்க.
சில மெட்ராஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ சரியான காளை பாருங்கள், காங்காய மாடு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், இருபத்தி ஏழரை கேட்டுக்கிறாங்க.
ஸோ இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாருங்க. சும்மா சொல்லி நிற்கிறாரு. ஸோ அவ்வளோக்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. நல்லா உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சரியான உடம்பு. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வாரம் வாணியம்பாடியில் வாங்கியிருக்க. ஸோ ஹெச்எஃப் கண்ணுங்க, சீமை கண்ணுங்கெல்லாம். ஸோ இந்த சைடெல்லாம் அப்படியே கிடாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள்.
ஸோ அப்படியே வளர்ப்பு கண்ணுங்க கூட வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படியே நாட்டு கண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேம் மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காலையிலே கட்டியிருக்காங்க பாருங்கள். சில வியாபாரம் முடிஞ்சுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா காரி கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா பெரிய சைஸில் கண்ணு மாடும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சீம் மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குங்க மாடு. ஏன்னா எந்த ஊர் மாடு இது?
இது பாலூர் மாட்டு.
பாலூர். ஸோ பாலூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பொட்டுக்கண்ணா காலக்கண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணு. ஓகே. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்லுங்க.
ஐம்பத்தஞ்சு. எத்தனாவது இதுண்ணா?
மூணாவது.
மூணாவது இது. பால் எத்தனை லிட்டர் வருது?
பன்னெண்டு
பன்னெண்டு கேரண்டி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்லுங்கிற, ஐம்பது வந்தால் கொடுக்கும்.
ஐம்பதாயிரம். ஐம் ஐம்பது வந்தால் கொடுத்து. ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பது சொல்லியிருக்காங்க கண்ணு மாடு. மடி நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழகான மடி தாங்க. நாலு நாலு காம்பு.